நம்ம எல்லாம் எதை பத்தியும் கவலைப்படாம எதை பத்தியும் கேள்வி கேட்காம எல்லாத்தையும் சரின்னு மௌனமா கடந்து போறோம்ல, அதனுடைய விளைவு அனைத்தும் பகிரங்கம். அப்படி உள்ள கோயில் உடம்பு ஆலயம் மூச்சு காத்தே சிவலிங்கம்னு உடம்பு வைத்தே கட்டிய கோயில் சிதம்பரம் நடராஜர் கோயில். சிதம்பரம் நடராஜர் கோயிலும் மனித உடம்பு ஒண்ணு. எது போல அந்த கோயில்ல இருக்கிற கொடிமரமும் மனிதனுடைய முதுகுத்தண்டு ஒண்ணு போல. ரெண்டுலையும் 32 இணைப்புகள் உண்டு. மனிதன் ஒரு நாளைக்கு விடக்கூடிய மூச்சு 21,600. அந்த கோயில்ல வேகப்பட்டிருக்கிற தங்க ஓடுகள் 21,600. இந்த உடம்புல 72,000 தசை நாறுகள், நாடி நரம்புகள். அங்கே அடிக்கப்பட்டிருக்கிற ஆணி 72,000. இந்த உடம்பு நவதுவாரங்களை கொண்டது, 9 வாசற்படி. அது போல அந்த கோயிலையும் 9 வாசற்படி. சாமி இருக்கும் இடம் கருவறை, உடம்புல இதயம் இருக்கிற இடம் கருவறை. எல்லா ஊர்லயும் எல்லா கோயிலும் கதவு திறந்தா சாமி கண்ணுக்கு தெரியும். சிதம்பரம் நடராஜர் கோயில் அப்படி இல்ல, உள்ளே நுழைந்து இடப்பக்கமாக சென்று நடராஜரை தரிசிக்க வேண்டும். காரணம், உடம்பு வைத்தே கட்டிய கோயில். இந்த உடம்பு ரெண்டு கூறு, ஒன்னு வலக்கூறு, ஒன்னு இடக்கூறு. இடப்பக்கம் தான் இதயம் இருக்கு, இதயம் இருக்கிற இடத்தில் தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று எண்ணி அறிவியல் வளராத காலத்திலே கட்டப்பட்ட கோவில் சிதம்பரம் நடராஜர் கோவில். ஆலயம் தொழுவது. நன்றி நன்றி நன்றி.